நம்முடைய நினைவுகள் அனைத்தும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி அந்த சக்தி நாங்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி நாம் பெறும்போது நாம் சுவாசித்த உணர்வுகள் நம் இரத்த நாணங்களிலே கலக்கின்றது. அது திரும்ப திரும்ப நாம் எண்ணும் போது அது அணுவாக, அணு கரு முட்டையாக வளரத் தொடங்குகின்றது. அது நாம் இரத்த நாணங்களில் அது கலந்து அது குறித்த காலம் வரும்போது அந்த முட்டை அணுவாக உருபெறச் செய்கின்றது. நாம் எந்த துருவ மகரிஷியின் உணர்வை நாம் எடுத்து நமக்குள் தியானித்தோமோ, இது இருக்காது எடுத்துக்கோங்க, தியானித்தோமோ அவை அந்த அணுத்தன்மை அடைந்த பின் நாம் எந்த இதை எண்ணி ஏங்கி கருவானதோ அதன் உணர்வை உணவாக உட்கொள்ளும் நிலைக்கு அந்த உணர்ச்சிகளை தூண்டச் செய்யும். அப்போது நம் சிறுமூளை பாகம் அது உணர்ச்சிகள் உண்டப்பட்டு கண், காது, மூக்கு, வாய், உடம்பு என்ற இந்த உணர்வுகளை வெளிப்படுத்தி எந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து நம் பூமியில் பரவியதோ அதை உணவாக உட்கொள்ளும் உணர்ச்சிகளை தூண்டும். அப்போது நாம் அந்த உணர்வுகளை எண்ணும் போது இந்த நினைவாற்றல் நமக்கு வரும். அப்போது இந்த துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி நாங்கள் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று ஏங்கி பெறும்போது அது நம்ம உடலுக்குள் ஒளிபெறும் சரீரமாக அந்த அணுக்கள் நம்ம உடலிலே வளரும். அவ்வாறு அந்த அணுக்களை நாம் அதிகமாக வளர்த்து கொண்டால் நமது வாழ்க்கையில் உதாரணமாக ஒரு நோயாளி வேதனையுடன் அவசரப்படுகின்றான், உற்று பார்க்கின்றோம். அவனிருந்து வெளிப்படும் அந்த வேதனை உணர்வலைகளை நாம் நுகர்ந்தறியும் போது அவன் படும் வேதனை போல நமக்குள் உணர்ச்சிகள் தோன்றுகின்றது. நம் இரத்த நாணங்களிலே அந்த உணர்வுகள் கலக்கின்றது. பின் அது கருவாக முட்டையாக திரும்ப திரும்ப அந்த நோயாளி எண்ணும் போது அந்த உணர்வுகள் நமக்குள் வளர்ந்து அந்த நோயை உருவாக்கும் அணுக்கள் நம் உடலுக்குள் பெருகி விடுகின்றது. இதை போன்றுதான் நாம் எத்தனை பேர் எந்தெந்த விதத்தில் பேசுகின்றனரோ அந்தந்த விதத்தில் அந்த உணவின் அணுக்கள் நமக்குள் அது கருவாக உருவாக தொடங்கி விடுகின்றது.
இப்ப நாம் ரோட்டில் செல்லும் போது ஒருவன் வேதனைப்படுகிறான் என்றால் உற்று பார்த்த பின் அவனை நாம் திரும்ப எண்ணுவதில்லை. அவன் வேதனைப்பட்டாலும் அந்த உணர்வின் உணர்ச்சிகள், அந்த உணர்வின் கருவுறும் தன்மை நமக்குள் பெற்றாலும் திரும்ப அவனை எண்ணாததனால் அவனில் வேதனை பெற்ற உணர்வுகள் நமக்குள் வளராது, தடைப்படுகின்றது. இப்ப நாம் தொழில் செய்யும் இடங்களில் ஒரு நண்பனிடம் நாம் பழகுகிறோம் என்றால் அந்த நண்பன் மேல் நாம் பற்று கொள்ளும் போது உற்று பார்த்து உணர்வினை நாம் நுகரப்படும் போது அவன் வேதனையை நாம் உணர முடிகின்றது, நாமும் வேதனைப்படுகின்றோம். அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வளர்ந்துவிட்டு அந்த இரத்தத்தில் கலந்த பின் திரும்ப திரும்ப அந்த நண்பனை எண்ணும் போதெல்லாம் அது கரு உருவாகத் தொடங்கி விடுகின்றது. இப்போ கோழி அது கருவுற்றால் உடனே கேறுகின்றது. அந்த கேறும்போது அந்த முட்டைக்கு அது வலுப்பெற்று முட்டையின் நிலைகள் உருவருகின்றது. முட்டை அது பருவமான பின் அது கோழி குஞ்சு உருவாகின்றது. குஞ்சு வெளிவந்த பின் அதை ஆகாரத்துக்காக வேண்டி கத்துகின்றது. கோழியும் கூகி அதுக்கு உணவுக்காக அழைத்து அது பறித்து காட்டுகின்றது உணவுக்காக. இதை போன்றுதான் இப்ப நண்பன் நோயாக பட்டிருக்கும் போது கேட்ட உணர்வு நமக்குள் கருமுட்டையாகிவிட்டால் திரும்ப திரும்ப எண்ணும் போது அது வளர்ச்சி அடைகின்றது. அது வளர்ச்சி அடைந்த பின் அது அணுவாக உருவான பின் அது உணவுக்காக அந்த உணர்ச்சிகளை வெளியிடும் போது அந்த உணர்ச்சிகள் நம் உயிருக்கு அந்த உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. அப்ப நம்ம உயிர் இந்த கண்ணு காது மூக்குக்கு ஆணையிட்டு எந்த நண்பன் உடலிருந்து வந்ததோ இது காற்றில் கலந்திருப்பதை கவர்ந்து நம் இரத்த நாணங்களை கலக்கச் செய்கின்று அதை உணவாக எடுத்து அந்த அணுக்கள் வளர்ச்சி பெறுகின்றது. பின் அந்த நோயை உருவாக்கும் அணுக்கள் பெருக்கிவிட்டால் அந்த மனிதனுக்கு எந்த நோய் வந்ததோ அந்த நோயும் நமக்குள் அதிகமாக பெருகத் தொடங்கிவிடும். இதை போன்று ஒரு மனிதன் உடலில் இரத்த கொதிப்புடன் வாதிடுகின்றனர் நண்பர்களை பார்க்கின்றோம். அந்த இரத்த கொதிப்பை நாம் கேட்டு அதை விசாரிக்கிறோம் என்றால் அதே உணர்வு நமக்குள் இரத்த நாணங்கள் கலந்து விட்டால் அந்த நண்பனை திரும்ப திரும்ப அதிகமாக எண்ணும் போது நமக்குள் இரத்த கொதிப்பு ஒரு அணுவாக மாறிவிடுகின்றது. இப்ப நண்பர்களுக்குள் ஒருவருக்கொருவர் நாம் பேசுகின்றோம், பழகுகின்றோம். பழகினாலும் வாழ்க்கையில் சந்தர்ப்பத்தால் பகைமை உணர்வு வருகின்றது. பகைமை உணர்வு தோன்றிய பின் அவர்களை நாம் ஏசி பேசி தாக்கும் உணர்வுகள் உணர்ச்சிகள் தோன்றுகின்றது. அப்ப அந்த உணர்வுகள் நாம் நுகரப்படும் போது அத்தகைய அணு கரு நமக்குள் உருவாகி விடுகின்றது. அந்த மனிதனை எண்ணும் போதெல்லாம் நமக்குள் அந்த கொதிப்பை ஏற்படுத்தும் அந்த உணர்வின் அணுவாக கரு முட்டையாக உருப்பெற்று விடுகின்றது. நமது உயிர் உருவாக்கி விடுகின்றது. பின் அந்த மனிதனை எண்ணும் போதெல்லாம் கோப உணர்வுகள் நமக்கு தூண்டிக்கொண்டே இருக்கும். ஆனால் இந்த உணர்வுகள் நமக்குள் வளர்ச்சி அடைந்து இதுவே நமக்குள் நல்ல அணுக்களை செயலற்றதாக மாற்றி நாம் நல்ல குணங்கள் கொண்டு செயல்பட்டாலும் அதை செயல்பட முடியாத நிலைகளில் தடையாகின்றது. மீண்டும் இந்த கொதிப்பின் தன்மை அடைந்து அவனை எப்படியும் தாக்க வேண்டும் அல்லது அவனை கெடுக்க வேண்டும் என்ற உணர்வுகள் நமக்குள் தோன்றுகின்றது. இந்த உணர்வின் உணர்ச்சிகள் நமக்குள் பெருக பெருக நம்முடைய எண்ணமே நமக்கு எதிரியாக்கி நாம் வாழ்க்கையை வாழ்வதற்கு மாறாக அவன் மேல் நாம் அவனை எப்படியும் கெடுக்க வேண்டும் என்ற உணர்வுகள் நமக்குள் வளர்ந்து விடுகின்றது. அப்ப நமக்குள் அந்த அணுக்கள் வளர்ந்து நம் உடலுக்குள் நல்ல அணுக்களை செயலற்றதாக மாற்றுகின்றது. இதன் வழியில் நாம் நினைத்த காரியங்கள் செயல்படவில்லை என்றால் அடுத்தடுத்து நாம் கோபமாக பேசுவதும், குடும்பத்தில் கோபமாக பேசுவதும், தொழில் கோபமாக பேசுவதும், கொதித்தெழும் சக்திகள் வரும்போது நமக்குள் அந்த இரத்த கொதிப்பு உருவாகி விடுகின்றது. அந்த இரத்த கொதிப்பு என்ற நிலையில் வரப்படும் போது நம்ம அங்கங்கள் கைகால் எல்லாம் நரம் மண்டலங்கள் எல்லாம் இழுத்து விடுகின்றது, கைகால் வருவதில்லை. ஆனால் யாரை நினைத்து இந்த கோபத்தின் நிலையில் பெற்றோமோ இந்த உடலை பெற்று வெளியே சென்ற பின் இந்த ஆன்மா அவர் உடலுக்குள் புகரும். நாம் அடிக்கடி அவர்களை பேசுவோம், அவர்களும் அதே நிலையில் பேசுவார்கள். ஆனால் இறந்த பின் அந்த உடலுக்குள் சென்று இதே வேலையை தான் அது செய்யும். ஆனால் இதை போல நாம் நண்பர்களாக இருப்பவர்கள் இதே இரத்த கொதிப்பு ஆகிவிட்டது என்று எண்ணத்தை எண்ணிவிட்டால் இதே இரத்த கொதிப்பின் தன்மை அவர் நண்பர் உடலையும் இது அந்த அணுக்கள் உருவாக தொடங்கி விடுகின்றது. பாசத்துடன் கேட்டறிவதனால் இங்கே விளைந்த உணர்வுகள் அங்கே விளைகின்றது. பின் அந்த பாசத்துடன் வளர்த்து கொண்டிருக்கப்படும் போது அவர் உடலிலும் அந்த இரத்த கொதிப்பு வருகின்றது. இப்படி ஒவ்வொரு இரத்த கொதிப்பு வரப்படும் போதும் யார் மேல் அந்த கொதிப்புகள் வருகின்றதோ அந்த வெறுப்பின் தன்மை அடையப்படும் போது இந்த ஆன்மா உடலை விட்டு சென்ற பின் அந்த உடலுக்குள் சேருகின்றது. இப்படித்தான் நமது வாழ்க்கையில் மனித உருவை சீர்குலைக்கும் உணர்வுகளாக நமக்குள் மாற்றி விடுகின்றது.
இப்படி ஒரு நண்பருக்குள் பகைமை உணர்வுகள் தோற்றுவித்தாலும் சந்தர்ப்பத்தால் அதை நாம் மாற்றி அமைத்தல் வேண்டும். எப்போது பகைமை உணர்வுகள் வருகின்றதோ அடுத்த நிமிடம் ஈஸ்வரா என்று உயிரை நினைத்து அந்த துருவ மகரிஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், என் இரத்த நாணங்களை கலக்க வேண்டும், என் ஜீவ அணுக்கள் ஜீவ ஆன்மாக்கள் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை நமக்குள் வளர்த்துக் கொள்ளுதல் வேண்டும். அப்படி வளர்த்து கொண்டால் அடுத்து என் பார்வை எல்லோரும் நல்லதாக்க வேண்டும், என்னை பார்ப்போருக்கு நல்ல எண்ணங்கள் வர வேண்டும் என்ற இந்த உணர்வினை வெறுப்படையும் சக்தி நாம் அந்த மகிழ்ச்சியின் சக்தியுடன் இணைத்து சாந்தப்படுத்தி பழக வேண்டும். இப்போது ஒரு மாவை எடுத்து பல பொருள்களை எடுத்து ஒரு பலகாரம் சுடும்போது அதில் காரம், புளிப்பு, உப்பு என்ற நிலைகளை சமப்படுத்தும் போது சுவையாகின்றது. இதில் எதை அதிகமாக சேர்க்கின்றோமோ அதன் சுவை மாறிவிட்டால் அது வெறுப்படைகின்றது. இதை போன்றுதான் நமக்குள் இந்த கோபப்படும் நிலைகளிலிருந்து மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் இதை போன்று நாம் நிலைகளை எடுத்து மாற்றி அமைத்தல் வேண்டும். அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுது படர வேண்டும், என் ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி பெறுதல் வேண்டும். அப்போது அதை தடைப்படுத்தலாம். இதை போன்று நமது வாழ்க்கையில் தீமைகள் நுழையாது நாம் பாதுகாக்க இது உதவும். ஆனால் இன்று சாதாரணமா ஒரு மனிதன் தவறு செய்வதை பதிவாய்க் கொண்டால் மீண்டும் அதைவே எண்ணும் போது அந்த தவறின் உணர்ச்சிகள் நமக்குள் வந்து பல நோய்களாக மாறுவது போல, இப்ப காலையில் அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வை உங்களுக்குள் பதிவாக்கிக் கொள்ளும் போது எப்போது தவறுகளையோ கோபத்தையோ சந்தர்ப்பத்தால் ஏற்படும் பேதங்களை நமக்குள் வளராது அது தடுக்க அடுத்த நிமிடமே அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கி நாம் இதனுடன் இணைத்து விட்டால் அந்த வலுவை குறைத்து நமக்குள் அந்த ஞானத்தை ஊட்டும் சக்தி வருகின்றது. ஏனென்றால் தீமைகள் நமக்குள் இயங்காத நிலைகள் மாற்றுகின்றது. ஒருவர் தீமை செய்யும் உணர்வுகளை நாம் நுகர்ந்தாலும் மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும் என்று இணைத்து நாம் எடுக்கும்போது இரத்த நாணயங்கள் அது கலந்து அதன் வழிகொண்ட அந்த அணுவின் தன்மை கருவாகின்றது. இதே போல அடிக்கடி அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும் என்று எண்ணினால் அதனுள் இதை கலந்து அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வளர்ச்சி அடைகின்றது.
நமக்குள் பகமை உண்டாக்கும் அணுக்கள் விளைவதில்லை. ஆக நமக்குள் தீமையினுடைய நிலைகளை அது மாற்றும் சக்தியாக வளர்கின்றது. ஆகவே இதையெல்லாம் நாம் இந்த துருவ தியானத்தை சீராக பயன்படுத்தி நாம் ஒவ்வொருவரும் இதை சீர்படுத்துதல் வேண்டும். இதை போன்று பள்ளி மாணவர்கள் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நாம் படிக்கும் பாட நிலைகளில் சரியான நிலைகள் பதிவாகவில்லை என்றால் மீண்டும் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் இரத்த நாணங்களிலே கலக்க வேண்டும், என் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் ஜீவ ஆன்மாக்கள் பெற வேண்டும், நான் படித்த நிலைகள் எனக்கு நினைவில் வர வேண்டும் என்று எண்ணி அது திரும்ப திரும்ப நாம் எண்ணும் போது அந்த பாட நிலைகள் நமக்குள் தெளிவாக வரும். காரணம், நாம் குழந்தைகளாக இருப்போர் அனைவரும் அடுத்தவர் விளையாடுகிறார் என்றால் அது உற்று பார்த்தால் அந்த உணர்வுகள் பதிவாகி விடுகின்றது. அப்ப அந்த விளையாட்டுத்தன்மையாக பேசும் உணர்வுகள் நமக்குள் பதிவாக்கிவிட்டால் இங்கே பள்ளியில் வந்த பின் பாடநிலைகளில் நாம் படிக்கும்போது இந்த நினைவு வந்துவிட்டால் நம் பாடநிலை சீராக பதிவாவதில்லை. அப்போது நாம் அந்த பள்ளி எந்த மாணவன் விளையாண்டானோ அவன் நினைவிறப்பும்போது படிப்பதை விடுத்து விளையாடச் செல்லும். அப்ப அந்த உணர்வு நம்மை அழைத்து சென்று நாம் ஆசிரியர்கள் போதித்த பாடநிலையை பதிவாக்கவில்லை என்றால் நம்மை இங்கே அமரச் செய்யாது, எழுந்து ஓடச் செய்யும். ஆசிரியர்கள் போதித்தாலும் அதை கேட்க விடாது, வெறுப்பான நிலையில் உருவாகும். ஆனால் நமக்குள் பதிவாகாது. ஆகனால் நமக்கு எப்போது பள்ளி வந்துவிட்டால் ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி அம்மா அப்பார்லார் ஆசிரியர் போதிக்கும் பாடநிலை அனைத்தும் என்னுள் நன்கு பதிவாக வேண்டும், அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வு என்னுடன் அதை கலக்க வேண்டும், அருஞானத்தை பெறும் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று பள்ளி வந்த பின் இந்த உணர்வை நாம் எடுத்து வளர்த்து கொண்டால் அந்த உணர்வு நமக்குள் வலுகொண்டு ஆசிரியர் போதிக்கும் பாடநிலையை தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள உதவும். அதே சமயத்தில் நமக்குள் பதிவானதை இந்த பாடநிலைகள் மூலக்கூறுகளை தெளிவாக நாம் அறிந்திடும் ஞானம் நமக்குள் கிடைக்கும்.
இப்படி நமக்குள் பாடநிலைகள் சீராக பதிவாகவில்லை என்றால் அடுத்த இடம் ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி அம்மா அப்பாலால் துருவ மகிழ்ச்சினால் சக்தி நான் பெற வேண்டும், ஆரிசி ஆசிரியர் போதித்த பாடநிலை எனக்குள் நினைவில் வர வேண்டும், நான் கருத்தரும் செயல் பெற்றிட வேண்டும், கருத்துடன் என் கல்வியை பயின்றிடும் சக்தி நான் பெற வேண்டும் என்று அந்த நினைவுகளை சிறிது நேரம் கூட்டினால் உங்களை அமரச் செய்து நீங்கள் படித்த பாடநிலையை தெளிவாக்கும். இது உங்கள் வாழ்க்கைக்கு கல்வியின் சிறப்பை உயர்த்துவதோடு மட்டுமில்லாதபடி உலக ஞானத்தையும் கற்றுக்கொள்ளும் நிலை வருகின்றது. அந்த மகரிஷிகளின் ஆற்றலை நீங்கள் ஒவ்வொரு நிலையிலும் பாடநிலைகளும் எண்ணும் போதெல்லாம் அந்த துருவ மகரிஷி தன் வாழ்க்கையில் எப்படி தீமைகள் அகற்றி தன் உணர்வினை ஒளியாக மாற்றி இன்றும் பிறவியில்லா நிலையில் கொண்டு அடைந்து கொண்டிருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் நிலையும் அதன் ஈர்ப்பு வட்டத்தில் இன்றும் நாம் பிறவியில்லா நிலைகள் அடைய உதவும், வாழ்க்கையில் வரும் தீமைகள் அகற்ற உதவும். துருவ மகரிஷி துருவனாக இருக்கும்போது எந்தெந்த சக்திகளை அவன் பெற்றானோ அதன்படி உங்களுக்குள் அந்த ஞானம் வரும். அதன் வழி உங்கள் வாழ்க்கை வாழவும் உதவும். இந்த வாழ்க்கையில் நாம் கற்றுணர்ந்த உணர்வுகள் இனி பிறவியில்லா நிலைகள் செய்யவும் இது உதவும். ஆகவே மாணவர்கள் அனைவரும் அன்னை தந்தை அரவணைப்புடன் அருள் மகிழ்ச்சி அருள் சக்தி நான் பெற வேண்டும் என்றும், நீங்கள் வெளியிலே செல்லும் போதும் சரி, பள்ளிக்கு செல்லும் போதும் சரி, உணவு உட்கொள்ளும் போதும் சரி, இதை இணைத்து அந்த மகிழ்ச்சியினால் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும், நான் உணவாக உட்கொள்ளும் உணவுகள் எனக்குள் உடல் நலம் பெறும் சக்தியாக வளர வேண்டும். பள்ளிக்கு சென்ற பின் ஆசிரியர் போதிக்கும் அந்த பாடநிலை அனைத்தும் எனக்குள் நன்கு பதிவாக்க வேண்டும் என்ற இந்த உணர்வுகளை நாம் பதிவாக்கி கொண்டால் அந்த நினைவு நமக்குள் வரும். படித்த பின் இந்த மூலக்கூறை அறிய வேண்டும் என்று ஈஸ்வரானந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், நான் படித்தது அனைத்தும் எனக்குள் அந்த ஞானத்தின் சக்தியாக நான் அறிந்திடும் ஆற்றல் எனக்குள் வளர வேண்டும் என்று எண்ணி வைத்து மீண்டும் அதை படித்தால் அது நிலையில் வரும். உங்களுக்குள் பதிவானதை மீண்டும் நினைவில் படுத்தலாம். ஆகவே மாணவர்கள் அனைவரும் உணவு உட்கொள்ளும் போதும், பள்ளிக்கு செல்லும் போதும், உறங்கச் செல்லும் போதும் அந்த மகர்ஷினால் சக்தி, துருவ மகர்ஷினால் சக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் பெற வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று இந்த எண்ணங்களை எண்ணி நீங்கள் உறங்கச் செல்லும் போது இதே மாதிரி செய்யுங்க. எழும்போதே அம்மா அப்பாலால் அந்த துருவ மகிழ்ச்சியினால் சக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும், என் ஜீவாணுக்கள் பெற வேண்டும், நான் உடல்நலம் பெற வேண்டும், மனபலம் பெற வேண்டும், மனவளம் பெற வேண்டும் என்று ஏங்கி இதை பெறுங்கள். அப்போது அந்த உணர்வுகள் உங்களுக்குள் வளர்ச்சி பெற, அந்த அணுக்கள் வளர வளர அது உங்களுக்குள் ஞாபக சக்தியும் உடல்நலம் பெறவும் கருத்திருந்து செயல்படும் திறனும் உங்கள் வாழ்க்கையில் இந்த உடலை நல்வழி நடத்தி செல்லும் அந்த உணர்வின் எண்ணங்கள் உங்களுக்கு வரும். தீமையான செயல்கள் நமக்குள் உருவாகாதபடி தடுக்கவும் இது உதவும். ஆகவே இதை மாணவ மாணவர்கள் இதன் வழி பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்யும்.